வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் இருபத்தி ஒன்பதாம் தேதி நாலாம் தேதி வரை எப்படி இருக்க போகுது தான் பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்தை பார்க்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்ப்பதை விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப துல்லியமாக இருக்கும். அதே காலகட்டத்தில் உங்களது ஜாதகத்தில் என்ன தசா புத்தி அந்தரங்கள் இருக்குதோ அதையும் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அதையும் மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது அது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ இந்த வீடியோ எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மீனராசி. ஸோ மீனராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி குரு இரண்டில், அதுவும் சுக்கிரனுடைய சாரத்தில் போகிறது கொஞ்சம் எமோஷனல் விஷயந்தான். ஏன்னா அது வந்து பரணி நட்சத்திரத்தில் போகுதுங்க குரு. ஸோ யாரெல்லாம் மீன லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்த நடக்குதோ தொழில் ரீதியான விஷயங்களை வந்து ரொம்ப எமோஷன்ஸும் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்கும். மாமியார் வந்து கண்ணாம்னா திட்டிட்டு போகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கனால ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஸோ இது யாருக்கு நடக்கணும் போது யார் மீன லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்தரம் நடக்கிறோம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டம். ஏதாச்சும் கடிஞ்சு சொல்லிடுவோம், ஏதோ பேசிடுவோம், குடும்பத்தில் இருக்கிற நபர்கள் வந்து ஏதாச்சும் பேசிடுவாங்க, அதனால் ஒரு மன உளைச்சல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். இரண்டாம் அதிபதியான செவ்வாய் பத்தில் இருக்கும்போது சு தொழில் ரீதியான யாருக்கெல்லாம் மீன லக்னமாக இருந்து செவ்வாய் தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கெல்லாம் ஒரு பெருத்த லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியான விஷயங்களை அவங்களுக்கு வந்து நல்ல வருமானமெல்லாம் நல்லாவே இருக்குது, நல்ல லாபங்களை அள்ளி தரதுக்கான வாய்ப்புகள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்துக்கு தேவையான ஒரு பணம் வர்றது, நல்ல ரொட்டேஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. இது யார் மீன லக்னமாக இருந்து செவ்வாய் தசா புத்தி அந்த நடக்கணும் கண்டிப்பாக இருக்குங்க. மூன்று மற்றும் எட்டாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பத்தில் இருக்கும்போது கொஞ்சம் எமோஷன்ஸ் ஜாஸ்தி இருக்குங்க. மூணு எட்டு தொழில் ரீதியான விஷயங்களை ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மாமியார் வீட்டில் விருந்து விருந்து கூப்பிட்டாங்கன்னா கொஞ்சம் பார்த்து போகணும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் மனக்கசப்புகள் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்கணும். யாரெல்லாம் மீன லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்த நடக்குதோ அவங்களாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு காலகட்டம். நான்காம் அதிபதியான புதன். ஸோ நான்காம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பதினொன்றில் இருக்கிறது. ஸோ அது ரொம்ப நல்ல விஷயம். ஸோ நான்கு ஏழாம் அதிபதி பதினொன்றிலிருந்து அது சூரியனோட சாரத்தில் போகும்போது நல்ல வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்பு. யாருக்கெல்லாம் சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயம், புது வீடு மனைகள் வாங்குவதற்கான வாய்ப்புகள், புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான யோகங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. மீன லக்னமாக இருந்து யாருக்கெல்லாம் புதன் தசாபுத்தி அதனால அவங்களுக்குலாம் அந்த வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களது ஐந்தாம் அதிபதி. ஸோ ஐந்தாம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுத்துருவார். ஸோ வேலையில் நல்ல மாற்றங்கள், குழந்தைகளோட வளர்ச்சியெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த வாரத்தின் மிடில் வந்து பார்த்திங்கன்னா வேலையிலையும் நல்ல ஒரு ஏற்றங்களை கொடுத்தாலும் அதுக்கப்புறம் வே வியாழன் வெள்ளியில் வந்து கொஞ்சம் ஒரு ஸ்ட்ரெஸ் வந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கலாம், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணுங்க. மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஆறாம் அதிபதி சூரியன் வந்து பதினொன்றில் இருக்கும்போது நல்ல ஒரு லாபங்களையும் நல்ல வளர்ச்சியும் கொடுப்போம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இது வந்து நல்ல வளர்ச்சி. சில பேருக்கு வந்து வேலையில் வந்து ஒரு மாற்றங்கள், வெளியூர் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய பேர் இருக்குங்க. வெளியார் வெளி மாநிலங்கள் வெளியூரில் வந்து போய் அங்கே உட்காரதுக்கான வாய்ப்புகளும் சில பேருக்கு இருக்கும். ஸோ இதெல்லாம் யாருன்னா மீன லக்னமாக இருந்து சூரிய தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்களாம் கண்டிப்பாக நடக்கும். ஏழாம் அதிபதியான புதன் வந்து பதினொன்றில் இருக்கின்ற இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவுகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆவதற்கான வாய்ப்புகள், சொத்துக்கள், புதிய வண்டி வாகனங்கள் அமைவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மீன லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கு பெருத்த யோகங்களும் நல்ல லாபங்களும் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதே ஏழில் கேது, யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மீன லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி அந்தரம் நடக்குதோ ஸோ அவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்போது கொஞ்சம் அப்பா அம்மா சம்மந்தமான விஷயங்களால் வந்து கணவன் மனைவிகளும் சின்னதாக ஒரு கருத்து பேதங்கள் அப்பப்போ வந்து போகும். ஸோ அது ஒரே ஒரு ப்ராப்ளம் தான், மற்றபடி எந்த வித ப்ராப்ளம் கிடையாது. இது கூட யாருக்குன்னா மீன லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி அந்த நடக்கலாம் மேஜராக நடக்கும். ஸோ எட்டாம் அதிபதி சுக்கிரன் உங்களுக்கு வந்து பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழிலில் வந்து ஒரு அகலக்கால் வைக்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் தடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் ஒன்பதாம் அதிபதி, ஸோ ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் வந்து ப பத்தில் இருக்கும்போது வெளிநாட்டில் இருக்கும் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்களை கொடுப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ நல்ல ஒரு வளர்ச்சி, கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் நல்ல ஒரு லாபங்களை தருவதற்கான வாய்ப்பும், அப்பா அப்பா சம்பந்தமான விஷயம் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இதெல்லாம் மீன லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரம் நடக்கும் கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் அதிபதி ரெண்டில் இருக்கும்போது யாருக்கெல்லாம் மீன லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்தரம் நடக்கிறதோ ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. ஏன்னா வந்து குரு வந்து சுக்கிரனுடைய சாரத்தில் போகின்ற அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையும் டென்ஷனையும் உருவாக்கிடும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனால் என்னென்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம் என்னென்னா, யாருக்கெல்லாம் மீன லக்னம் குரு தசா புத்தி அந்தரம் நடக்குது, யாருக்கெல்லாம் வந்து சுக்கிர தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கெல்லாம் அடுத்த மாதம் ஒரு பெரிய பிரேக்கிங் பாயிண்ட் இருக்குது. அதில் ஒரு திடீர் அதிர்ஷ்டங்கள் சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் வருது. எப்போ பார்த்தாலும் மீன லக்னத்துக்கு சுக்கிரனாலே திட்டுறீங்க சார் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா. ஸோ அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா இன்னும் ஒரு ஒரு மாதம், இன்னும் ஒரு ஒரு மாதம் கூட ஒரு பதினஞ்சு இருபது நாளில் வந்து ஒரு திடீர் யோகமும் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் காத்துருங்கள். அதுவும் வந்து குரு தசாபுத்தி அந்த நடக்கணும் பம்பர் குழுக்கள் தான் சொல்லணும். பெரிய அளவில் எதிர்பார்க்காத பணம் வந்து பாக்கெட்டை நிரப்புவதற்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்களாக இருக்கணும். பிரார்த்தனை ரொம்ப அவசியம். ஸோ மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணணும், கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. Week so tip of the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, நிறைய பேர் வந்து நம்மகிட்ட ஜாதகம் பார்க்குறவங்களா இருக்கட்டும், நிறைய கிளைண்ட்ஸாக இருக்கட்டும், நண்பர்களும் சரி. ஸோ நிறைய பேர் சொல்லிக்கிற ஒரு விஷயம்னா, நான் தலைவரே எனக்கு ஓடிக்கிட்டே இருக்கிறேன், எனக்கு ஒன்றும் பெரிய அதிர்ஷ்டம் இல்லை, பெரிய வருமானம் இல்லை, ஒரே ஸ்ட்ரெஸ்ஸாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் பார்க்குறோம். பட் அது உண்மையா அப்படின்னா, சார் ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது வந்து ஒன்றுமே இல்லை சார். அதிர்ஷ்டமும் சரி, ஸ்ட்ரெஸ் எல்லாம் வந்து நம்மளாக உருவாக்கிற ஒரு விஷயந்தான். இப்போது ஜாதகத்தை எடுத்துக்கிட்டிங்கனாலும் எல்லோருமே வந்து ஒரு ராசி கட்டத்தை மையமாக வச்சு தான் பார்க்குறோம். ஸோ ஒரு ராசி கட்டத்தை எடுத்துக்கிறோம், இந்த ராசி கட்டத்தில் என்ன இருக்குதோ அதை வச்சு ஜாதகம் பார்த்துட்டு இது யோகம் இருக்குது, யோகம் இல்லைன்னு சொல்கிறாங்க. பட் நிறைய பேருக்கு தெரியாது, இந்த வர்க்க சக்கரம்னு ஒன்று இருக்குங்க. கிட்டத்தட்ட வந்து கிட்டத்தட்ட அது இருக்குங்க ஒரு அறுபது சக்கரத்துக்கிட்டே இருக்குது, ஓகேங்களா. வர்க்க சக்கரம்னு ஒன்று இருக்குது.
சப்போஸ் ராசியில் ஒரு சக்கரம் வந்து சரியாக இல்லை அப்படின்னு வச்சுப்போமே, ஒரு ஒரு கிளைண்ட்டு வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து ஒரு எட்டாம் இட அதிபதி இருக்குங்க, அதனால் ஒரு பிரச்சனை இருக்குங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாருன்னும் போது அப்போது எப்படி இதுக்கு பலன் எடுக்கிறது? நான் வந்து பொழைக்கணும்ல. இப்போ ஒரு இருபது வருஷம் சுக்கிர தசை இருக்குது, சுக்கிர தசை வந்து ஏதோ இடம் உடம்பா மாட்டிகிட்டு இருக்குது, ஃபுல்லாக காலின்னு சொல்ல முடியுங்களா? அப்படிலாம் ப கிடையவே கிடையாது. ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா அந்த வர்க்க சக்கரங்களை வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா ஏதோ ஒரு லிங்க்கில் வந்து நமக்கு ஒரு லூப் ஹோல் ஒரு ஒரு இது கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அதை வச்சு நம்ம கிளிக் ஆகி போயிடணுங்கிறது தான் உண்மையான விஷயம். உதாரணத்துக்கு என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். நான் என் வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா நான் நிறைய பிஸ்னஸ் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட எண்பத்தொன்பது தொண்ணூறுலலாம் வந்து நான் பிஸ்னஸில் இருந்தால் ஒரு பத்து ஆண்டுகளுக்கு வியாபாரம் தான். பட் ஒன்றும் ஒரு பைசா ஒன்றும் பேரல. ரொம்ப தமாசான ஒரு வியாபாரம் வச்சுப்போமே. வியாபாரம் பண்ணின வழியே எனக்கு பெருத்த கடன்கள் ஏற்பட்டு நஷ்டங்கள் தான் வந்ததை விட என்னால் வந்து வியாபாரத்தில் வர முடியல. ஸோ அதுக்கப்புறம் ஒரு காலகட்டத்தில் கூட பார்த்தீங்கன்னா நண்பரோடு சேர்ந்து நம்ம ஒரு பெரிய கம்பெனியாக மாறணுங்கிற ஒரு ஆசையில் நான் திருப்பி வந்து நான் வியாபாரம் பண்ணேன். ஸோ வியாபாரம் வேலை பார்த்துக்கிட்டே பண்ணியிருந்தேன்னு வச்சுப்போமே, அதுலேயும் என்னால் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியல, அதுலேயும் வந்து எனக்கு லாஸ் தான் வந்தது. ஸோ அது ஒரு ஐந்து ஆண்டு காலம், இது ஒரு பத்தாண்டு காலம் நான் வியாபாரத்தை என்னால் சக்ஸஸே பண்ண முடியலைங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் என்ன நினச்சேன்னா, சரி என்னடா அது, ஆனால் அதே வேலைக்கு போகும்போது எனக்கு ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருந்தது, அதில் வந்து எந்த மாற்றமும் இல்லை. அதுக்கப்புறம் வந்து அஸ்ட்ராலஜிக்கு வந்து அஸ்ட்ராலஜிலையும் வந்து நல்ல ஒரு நேமு நல்ல ஒரு லெவலில் போயின்னு இருக்குன்னு தான் சொல்லலாம். ஓகேங்களா? அதில் நல்ல வருமானங்கள்லாம் கண்டிப்பாக இருக்குது. ஸோ ஏன் சொல்கிறேன்னா, அப்போ அதில் வரல, ஆனால் இதில் வருது பார்த்தீங்களா, அதை கண்டுபிடிக்கிறது தான் வந்து நம்மளோட டெக்னிக்ங்க, வேறு ஒன்றுமே கிடையாது. ஓகேங்களா? பத்து வேலை செய்யலாம். சில பேர் வந்து வெளியூர் போனாங்கன்னா ரொம்ப பெருசாக வந்துடுவாங்க. சில பேர் இப்போ நான் ஜோதிடத்தை எடுத்துக்கிட்டதே பார்த்தீங்கன்னா என்னோடய தசாம்ச கட்டத்தை வச்சு தான் நான் ஜோதிடத்தை நான் வந்து எடுத்தேன். கடைசியில் எனக்கு சூரியன் கேதுங்கிற ஒரு காம்பினேஷனில் இருக்கும். அதுவும் ஆட்சி பெற்ற ஒரு சூரியனோட கேது இருக்கும்போது ஞானம் சம்மந்தமான விஷயம், ஞான ரீதியான விஷயம் நான் எனக்கு வரும்னு தெரிஞ்சவொடனே நான் அதில் போகும்போது எனக்கு கிளிக் ஆகுது. அதனால தான் என்ன சொல்கிறேன்னா, வெறும் ராசி கட்டத்தை வச்சுக்கிட்டு இந்த தசை நல்லா இல்லை, நான் அதிர்ஷ்டம் கெட்டவன்னு சொல்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. நீங்கள் கரெக்டான ஒரு பாயிண்ட் எடுத்து இதில் நான் போனால் ஜெயிப்பேன் அப்படின்ற லெவலில் போயிட்டீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்கன்றது தான் உண்மையான விஷயம். அதை வந்து நீங்கள் தேர்ந்தெடுங்க. அதனால் வந்து உங்களுக்கு என்ன விஷயம் பிடிக்கும் முதல்ல ஒரு பேப்பரில் எடுத்து எழுதுங்க. ஒரு நாலஞ்சு வாட்டி வந்து நீங்கள் வந்து உங்கள் மனசை முதல்ல வந்து தயார்படுத்திட்டீங்கனாலே போதும், அடுத்த லெவல் போகலாம். ஏன்னா எல்லோருக்குமே எல்லா காலகட்டமும் கெட்டதே நடக்குன்றது தப்பான கான்செப்ட். அந்த மாதிரி யாருக்கும் நடக்காது. ஒரு மிஞ்சி போனால் இந்த கோச்சாரத்தில் வரும்போது தான் அதெல்லாம் நடக்கும் ஒழிய, மற்றபடி வந்து எந்த ஒரு அஷ்டமாதிபதி தசையாக இருக்கட்டும், இல்லை ஜென்ம குருவாக இருக்கட்டும், ஏழரை சனியாக இருக்கட்டும், எல்லோருக்குமே வந்து பாதகத்தை ஏற்படுத்துமானால் ஏற்படுத்தவே ஏற்படுத்தாது, அதை அதிர்ஷ்டமாக மாற்றலாம் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். அதுக்கான டெக்னிக்கை வந்து நீங்கள் வந்து பாருங்கள். ஒரு நல்ல ஒரு அஸ்ட்ராலஜர்கிட்ட போய் பார்த்து அந்த டெக்னிக்கை வச்சு நான் முன்னேற முடியுமா அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக அது ஒரு நல்ல ஒரு வழி கிடைக்கும். நீங்கள் அந்த வழியில் போகும்போது கண்டிப்பாக வந்து பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குது. இப்போ நிறைய பேருக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு. எனக்கே நானே வந்து அந்த ஏன் அந்த பத்தாண்டுகள் வந்து வியாபாரத்தில் என்னால் பெருசாக வர முடியலன்னு இன்றைக்கி பார்க்கும்போது, சரி நான் அது வெளி மாநிலங்களுக்கு போயிருந்தேன்னா நான் பெருசாக வந்திருப்பேன், ஒரு பெரிய வெளி மாநிலங்களுக்கு போய் எங்கன்னா வேலைக்கு போயிருந்தேன்னா பெரிய அளவில் சம்பாதிச்சிருக்கலாம், நான் தொழில் செஞ்சிருக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வந்து எனக்கு அதுக்கப்புறம் தான் தெரிய வருது. ஏன்னா பாருங்கள், எவ்வளோ காலம் கடந்து எனக்கு இந்த ஒரு விஷயங்கள்லாம் தெரிய வருது. இதுக்கு வந்து அன்றைக்கி எனக்கு ஹாரோஸ்கோப் தெரியாது. ஸோ அந்த மாதிரி அதிர்ஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஓரம் ஒதுங்காமல் எல்லோருக்குமே அதிர்ஷ்டம் இருக்குது. முதல்ல மன ரீதியாக நீங்கள் அதிர்ஷ்டசாலி தான், எல்லோருமே அதிர்ஷ்டசாலி தான். கரெக்டான ரூட் அப்படின்னு சொல்லிட்டு உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.